ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே, அதாவது ஜென்மத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சிம்மத்திலே சந்திரன் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கும்பத்திலே சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலே மீனத்திலே ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதில் வந்து சூரியன் மட்டும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரமும், சுக்கிரனும் சனியின் சாரமும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் வாங்கியிருக்கிறது. புதன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். ரிஷபம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, நாலு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த ஒன்றாம் பாவகம் அப்படின்னாலே குணநலன், பிறவி இயல்பு, மன இயல்பு போன்றவற்றை பார்க்கக்கூடியது, உயிர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பதினொன்றாம் இடத்திலே உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது பதினொன்னில் நின்ற சுக்கிரன் அனைத்து விதத்திலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் தரப்போகிறார். தன லாபம். சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தில் நின்று உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகிறார். அப்போ அந்த கிரகத்தினுடைய இணைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இணைவு, ராகு இணைவு. அப்போது இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. அப்போது மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அதாவது உங்களுக்கு இந்த இடம் ஒன்றாம் பாவகம் என்பதே வந்து செல்வாக்கு நிலையை உயர்த்தப் போகிறது. இந்த செல்வாக்குனா சுற்றுப்புறமாகட்டும், உங்கள் உறவினர் மத்தியிலாகட்டும், சமூகத்திலாகட்டும் உங்களுடைய செல்வாக்கு நிலை உயரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனவு வரும், துக்கம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். அதாவது துக்கங்கிறதே இப்போ இந்த மாதத்தில் இருக்காது, மகிழ்ச்சியான சூழ்நிலையே நிலவும். கனவு, நல்ல கனவுகள் வந்து பலிதமாகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இப்போ ஒன்றாம் பாவகத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாலாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த நாலாம் பாவகம் அப்படின்னாலே சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த சுகஸ்தானாதிபதி சூரியன் பதினொன்னில் நிற்கிறார். அப்போது சூரியன் பதினொன்னில் இருந்தாலே யோக பலனை தருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனும் சூரியன் சாரம் வாங்கி நிற்கிறது. சூரியன் நின்ற நட்சத்திரம் சனி நட்சத்திரம், சனி கர்மகாரகன். உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலேயே தொழில்காரகன் அங்கே நிற்கிறாரு ஆட்சி பெற்று. அப்போது இந்த சுகஸ்தானம் நான்காம் இடத்திற்கான சுகத்திற்கு குறைவு இருக்காது. அதாவது வீடு மனை யோகங்கள் உண்டு. புதிதாக வீடு வாங்கக்கூடிய அல்லது இடம் வாங்கி போடக்கூடிய அமைப்புகளை காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பசு பால் விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. யாரெல்லாம் கால்நடை வளர்க்கின்றீர்களோ அவங்க எல்லாருக்குமே, இப்போ ஒரு நாய் வளர்க்கிறதாகட்டும், நாய் விற்பனை செய்பவர்களாகட்டும், இந்த அழகு நிலையங்கள் வைத்து நடத்துபவர்கள், வியாபாரம், அதே மாதிரி வியாபாரம் வந்து சிறப்பாக நடக்கும். இந்த வியாபாரம்னாலே அழகு சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை, இந்த ஃபேன்சி கடை, அதாவது வித்தியாசமான பொருட்களை வைத்து விற்பது, அதாவது அழகு சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பது, அழகு நிலையம் வைத்திருப்பவர்கள், இது மாதிரியானவர்களுக்கு வந்து வியாபாரம் சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் சிறு தொய்வு கூட இருக்காது. வியாபாரம் சிறப்பாக நடந்து நல்ல லாபத்தை தரும். காரணம்னா சூரியன் வந்து பதினொன்றாம் இடத்துல நிற்கிறாரு. அப்போது லாபத்திற்கு குறைவு இருக்காது. இந்த தொழில் சம்பந்தமாக யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பான லாபங்கள் கிடைக்கப்பெறும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துக்கு அடுத்து உங்கள் ராசிக்கு எட்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் வந்து தனுசு. தனுசுன் அதிபதியான குரு நின்ற இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்திலே குரு நிற்கிறார். குரு ஜென்மத்தில் நின்றிருந்தாலும் ஜென்மத்தில் நின்ற குரு உங்கள் ராசிக்கு ஜென்மத்திலே இருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்திலே நிற்பது. ரோஹிணி நான்காம் இடத்திலே, மூன்றின் அதிபதி நான்காம் இடத்துல நிற்கிறார். கடகத்தின் அதிபதியான சந்திரன் நான்காம் இடமான சிம்மத்தில் நிற்கிறார். அப்போது இந்த எட்டாம் இடம் என்பது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதி அங்கே இருக்கிறதுனாலும் உங்களுக்கு இதுவரைக்கும் நீதிமன்ற வழக்குகள், பிரச்சனைகள், அதாவது தீராத கவலைகள் இருந்தவர்கள், அதாவது தேவையில்லாத மனக்குழப்பத்தில் இருந்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் இந்த பிரச்சனைகள் தாமாக மாறக்கூடிய அமைப்பை தருகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரக அமைப்புகள் நின்ற நட்சத்திர சாரங்கள் வலுவாக இருப்பதனால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறும். அதாவது தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே தெளிவாக மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது மகரம். உங்கள் ராசிக்கு மகரம் வந்து ஒன்பதாம் இடம். மகரத்தின் அதிபதியான சனி பத்திலே ஆட்சி பெற்று நிற்பது, நீங்கள் அதிக அளவிலே கோவில்களுக்கு சென்று வருவது, குருவின் உபதேசங்கள் பெறுவது, குருவை சார்ந்த சேவைகள் செய்வது, மேலும் வந்து கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடுவது, கோவில் சார்ந்த விஷயங்களிலே அதாவது தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு. மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரயாணங்கள் அதிக அளவிலே இருந்தாலும் அது எல்லாமே வந்து இந்த திருப்பணிக்காகவோ, அதாவது ஆலய திருப்பணிக்காக அல்லது ஆலய தரிசனங்களுக்காக சென்று வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பத்தன் அதிபதி பத்திலே நின்று ஆட்சி மூலத்திரிகோண பலத்துடன் நிற்பதினாலும், அந்த அதிபதி நின்ற நட்சத்திரம் குருவின் சாரம் பெற்று நிற்பதாலும், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருப்பதாலும், அது ஆட்சி மிக் ஆட்சி அதிகாரம் பொருந்திய ஒரு உத்தியோகத்திலே ப்ரொமோஷன் ஆகக்கூடிய அமைப்பு தரும். இது வரைக்கும் வந்து ஒரு சாதாரண வேலையில் இருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்திலே உயர் பதவி கிடைக்கும். பதவி உயர்வு மட்டுமல்லாது ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறும். மேலும் உங்களுக்கு வெளியிலே பிரயாணங்கள் அனைத்துமே வந்து தொழில் சார்ந்து வியாபாரம் சார்ந்திருக்கும் அல்லது உத்தியோகம் சார்ந்திருக்கும். இந்த மாதிரியான பிரயாணங்களும் கூட உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய, அதாவது யோக பலனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது, லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம் மற்றும் சூரியன் அங்கே நிற்பதினாலும் சுக்கிரனும் அங்கே இருப்பதாலும் உங்களுக்கு வந்து லாபம் நிறைய கிடைக்கப்பெறும். சூரியன் பதினொன்னில் இருப்பதனால் அரசு சம்பந்தமான வேலைகளிலே ஈடுபடுபவர்கள், அரசு சார்ந்த அனுகூலம் பெற்ற தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றமான அமைப்பை காட்டுகிறது. அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், அரசு சார்ந்த டெண்டர் எடுத்து செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம், அல்லது இந்த மக்கள் தொடர்பு என்று சொல்வார்கள் இல்லையா, மக்களை தொடர்புள்ள சம்பந்தமான வேலைகள் செய்யக்கூடியவர்கள், அரசியல்வாதிகளாகவும் இருக்கலாம். உங்கள் அனைவருக்கும் வந்து நல்ல யோக பலன்களை, நிறைய லாபத்தை தரக்கூடிய யோக பலன்களை காட்டுகிறது. மேலும் வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து அதனுடைய தகவல்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். மேலும் வந்து இந்த சூரியனும் சுக்கிரனும் இணைவு பெற்று நிற்பதும் கூட, உச்சம் பெற்ற சுக்கிரன், நட்பு சாணம் பெற்ற சூரியன், இவையெல்லாம் இணைவு பெற்று இருப்பதனால் லாபத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில், அதாவது குலத்தொழிலாக கூட இருக்கலாம். அதாவது தந்தை வழி குலத்தொழில்கள் யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்களுக்கும் நிறைய தனலாபம் கிடைக்கும். அந்த தொழிலை அடுத்த நிலைக்கு விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். அதாவது தொழில் மேன்மை சிறப்பாக இருக்கும். அப்போது இந்த மாதத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பதினொன்னில் சூரியன், சுக்கிரன் மற்றும் பத்திலே சனி, இதெல்லாம் யோக பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை கொண்டிருப்பதால் சுகஸ்தானாதிபதியும் பதினொன்னில் நின்று லாபஸ்தானத்தில் நின்று புதிய இடம், வீடு வாங்குவது மட்டுமல்ல, வண்டி வாகனங்கள், பழைய வண்டி வாகனங்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. அந்த புது வாகனமும் வந்து அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் ஆட்சி அதிகாரம் மிக்க பதவியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தந்தை வழி இதுவரை இருந்து வந்த ஒரு தேவையில்லாத கவலைகள் அது எல்லாமே மாறும். மேலும் மருத்துவ வகையில் தேவையில்லாத விரயங்கள் நின்றுவிடும். மருத்துவ செலவு இருக்காது. மருந்து வகைக்கான செலவு இடங்கள் இந்த மாதத்தில் இருக்காது. ஆக இந்த பங்குனி மாத கோச்சார கிரக நகர்வுகள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல லாப பலன்களையும் யோக பலன்களையும் தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.